அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதத்துல பங்குனி மாதமும் சித்திரை மாதமும் அடங்கியுள்ளது. ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 7ஆம் தேதி திங்கட்கிழமை, 9ஆம் தேதி புதன்கிழமை, 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 16ஆம் தேதி புதன்கிழமை, 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 23ஆம் தேதி புதன்கிழமை, 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 30ஆம் தேதி புதன்கிழமை ஆகிய சுபமுகூர்த்த நாட்கள் இருக்கு. இதுல ஏப்ரல் 4, 7, 9, 11, 30 ஆகிய 5 நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்கள் இங்கு வட்டமிட்டு காண்பிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் வருடத்திற்குரிய தமிழ் மற்றும் ஆங்கில மாதங்கள்ல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அந்த வீடியோக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.